வணங்குகின்றேன் குருவே. குருவே, கருவில் கொல்லப்படும் உயிர் பழி வாங்குமா? கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா? வாருங்கள் சீடரே, வருக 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 வருக. நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. கருவில் கொல்லப்படும் உயிர் பழி வாங்குமா என்று இதோ கூறுகின்றேன். கருவில் கொல்லப்படும் உயிர் நேரடியாக பழி வாங்காது. அந்த பாவம் எப்படி பிரதிபலிக்கும் என்று சொல்கின்றேன். கருவில் உள்ள உயிர் நினைவாற்றல் என்று ஒன்றும் இருக்காது. ஆனால் அது எப்படி பழிவாங்கும் என்று பார்த்தால், தலைமுறைக்கும் அது பழிவாங்கும். அந்த குடும்பத்தில் கரு பெண்களுக்கு நிற்காமல் கலைந்து போகும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் தடை, குடும்பத்தில் பிரச்சனைகள் தீராது, உடல் நலம் பாதிக்கப்படும். அந்த உயிரின் பார்வை அந்த குடும்பத்தின் மீது இருக்கும். அதனால் அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எதுவும் நடக்காமல் தடைப்பட்டு போகும். கருக்கலைப்பு ஒரு பாவ செயல் என்று அனைத்து மதங்களும் சொல்கின்றது. உன் பாவ இச்சைக்காக உன் தலைமுறையை பழி வாங்காதே நண்பனே, தோழியே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.